தனாவோட வாழ்க்கையில எப்படி ஒரு திருப்பம் அமைய போகுதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவனேஸ்வரி தனாவுக்கு ஃபோன் பண்ணி, கார்த்தி நீ கிடைக்காதனால அவன் உயிரை விட போயிட்டான், அவன் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கா, நீ வந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், கடைசியாக ஒரே ஒரு தடவை உன்னை பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போமா, அவன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கெஞ்சி கூத்தாடி அழுகுறாங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரியோட நடிப்பு உண்மைன்னு நினச்சிக்கிட்டு தனாவும் சரி நான் இப்போ வர்ற வந்ததே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து பார்த்ததும் போயிடலாம் வான்னு எப்படியோ தந்திரமாக கூப்பிடுறாங்க புவனேஸ்வரி. அந்த தந்திர பேச்சுக்கு மயங்கி தனாவும் சரின்ட்டு வர்றாங்க. ஃபங்க்ஷனுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, பண்ண வீடு பக்கத்தில் தானே, பத்து நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் கண்ணிலையும் படாமல் தனா அவசர அவசரமாக அங்கே பண்ண வீட்டுக்கு ஓடுறாங்க. புவனேஸ்வரி, மகாலிங்கம், பரமேசி இவங்க மூணு பேரும் ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. நீங்கள் அன்னைக்கு பஞ்சாயத்தில் கதிர் கூட தான் தனா வாழ்றான்னு சொல்லி பேச்சு முடிச்சிட்டீங்க. ஆனால் தனாவும் கார்த்திக்கும் இன்னும் தொடர்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கூட கார்த்தியை பார்க்க தனா வந்திருக்கா. பண்ண வீட்டில் தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும், கதிரையும் தனாவையும் பிரித்து வச்சுட்டு எங்கள் கார்த்தியும் தனாவையும் சேர்த்து வைங்கன்னு கெஞ்சுறாங்க. நாங்கள் ரகுராம் ஐயா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்னம்மா திடீர்னு வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே, இது நம்புற மாதிரி இல்லைங்கிறாங்க. உங்களுக்கு ஆதாரத்தோட காட்டிட்டா நீங்கள் நிச்சயமாக நம்புவீங்களா? அதுக்கப்புறம் கதிரையும் தனாவையும் பிரித்து வச்சுட்டு கார்த்தியும் தனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா அது என்னங்கிறத நாங்கள் நேரில் பார்க்கணுங்கிறாங்க. வாங்க ஆதாரத்தோட நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி, பரமேசு, மகாலிங்கம் இவங்க எல்லாரும் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பண்ண வீட்டுக்கு போறாங்க. கோயிலில் ஜானகி ரகுராம் வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மாயா போய் எங்க பெரியமா இன்னும் பெரியப்பா வரலையே, கண்டிப்பா வருவாங்களா, அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா வேணும் பெரியமாங்கிறாங்க. குடும்பத்துல எந்த ஒரு விசேஷனாலும் பெரியப்பா கலந்துக்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. பெரியப்பா வந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க திரும்பி பாக்குறாங்க. தனாவை காணோம்.
என்னது
தனா இங்க தானே இருந்தா அதுக்குள்ள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாயா தேடிக்கிட்டு வராங்க. அங்க கதிர் பார்த்துட்டு என்ன மாயா யாரை தேடுறீங்கிறாங்க. தனாவை காணாங்கிறாங்க. அப்படியா இவ்வளவு நேரமா இங்க தானே இருந்தா, சரி நீ அந்த பக்கமா போய் பாரு, நான் இந்த பக்கமா போய் பாக்குறேன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடிட்டு இருக்காங்க.
தனா
பண்ண வீட்டுல தான் இருக்காங்க அப்படின்னு ஊர்க்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல ஒருத்தர் என்னது ரகுராம் ஐயாவை அவமானப்படுத்தணும்னு இந்த புவனேஸ்வரி அம்மா இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது, அந்த அம்மாவுக்கு கோயில்ல பரிவட்ட மரியாதை கிடைக்கலங்கிறக்காக ரகுராம் ஐயா குடும்பத்துல இப்படி ஒரு அபாண்டமான பழிய சொல்லுதே இந்த அம்மா, சரி இது உடனே நம்ம ரகுராம் ஐயாவுக்கு சொல்லணும் அப்படின்னு ரகுராமுக்கு ஃபோன் பண்றாங்க. ரகுராம் வீட்டுல யாருமே ஃபோன் எடுக்கல. சரி யார் வீட்லயும் அவங்க வீட்டில் தான் செல் இல்லையே, சரி நம்ம மாயாங்கிற ஒரு பொண்ணு இருக்குமல்ல, அந்த பொண்ணுக்கிட்ட செல் இருக்குமல்ல, கோயிலில் தான் இருப்பாங்க, அப்போ நம்ம கோயில் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி அது தகவல் தெரிவிச்சிடலாம்னு சொல்லி கோயில் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியா சரி நீங்கள் சொன்னது சரியா போச்சு, சரி நான் மாயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த கோயில் அதிகாரி மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நான் சொல்கிறத நீ தப்பாக எடுத்துக்காத, உங்கள் வீட்டு பொண்ணு பண்ண வீட்டில் கார்த்தியை பார்க்கறக்காக தனா போயிருக்கிறதா புவனேஸ்வரி எல்லா ஊர்க்காரங்களையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு வேளை நிரூபிச்சிட்டாங்கன்னா கார்த்திக்கும் தனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசியிருக்காங்க. அதனால தாமா இது எதுக்கும் உங்ககிட்ட முதல்லயே சொல்லிடலான்னு நான் கூப்பிட்டு சொன்னேன். என் ரகுராம் ஐயாவை புவனேஸ்வரி கேவலப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க.
அந்த கேவலம் அவமானமும் ரகுராம் ஐயாவுக்கு வராம பாத்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. மாயா நடந்த விஷயங்கள் அத்தனையும் கதிர்கிட்ட சொல்றாங்க. தனா அங்க போயிருப்பாளா, தனா தான் அவனை பார்க்கவே வர வேண்டாம்னு சொல்லிட்டால, அப்படி இருக்க கார்த்தியை பார்க்க போயிருப்பாளான்னு கேக்குறாங்க.
கதிரு
புவனேஸ்வரி தான் ஏதோ தந்திரமான பேச்சு பேசி அவன் செத்துடுவான் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி மிரட்டி தான் தனாவை வரவழைச்சிருப்பாங்களா இருக்கும்.
பெரிய
அப்பாவையும் பெருமாவையும் அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இந்த புவனேஸ்வரி பண்ணின ஏற்பாடா இருக்கும்.
ஏதோ
ஏதோ ஒரு வழியில தனாவை மாட்டி விட்டு ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம குடும்பத்தையும் தனாவையும் அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இந்த புவனேஸ்வரி பண்ணியிருக்கிறாங்க ஏற்பாடு. அதுக்கு முன்னாடி நாம உஷாரா இருக்கணும். என்ன செய்யலாம், இப்பவே போலாம், அவன் கை காலை முறிக்கிறேங்கிறாங்க கதிர். ஐயோ கதிர் கொஞ்சம் அமைதியா இரு, நம்ம போறதுக்கு முன்னாடி இப்போ ஊர்க்காரங்களும் போயிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி இப்ப தனாவும் தேடிக்கிட்டு கண்டிப்பா பண்ண வீட்டுக்கு போயிருப்பான். அவ அங்க இருக்கிற நேரத்துல ஊர்க்காரங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம போனாலும் ரொம்ப அசிங்கமா போயிடும். சந்தேகப்பட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெட்ட பேராயிரும், அதை என்னைக்குமே மறக்க முடியாது.
சரி
மாயா அப்ப அத்தைக்கிட்ட சொல்லிடலாமாங்கிறாங்க. ஐயோ நம்ம எதுக்காக இவ்வளவு தூரம் மறைச்சு வச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு இருக்கோமோ அது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிருக்காரு. புவனேஸ்வரி போட்ட திட்டத்துக்கு நம்மளும் ஒத்துவதன மாதிரி ஆயிரும். அதை பத்தி எதுவும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இந்த பிரச்சனையை யாருக்கும் தெரியாம நம்மளே முடிச்சுக்கலாங்கிறாங்க.
அது
எப்படி முடியும், தனா போன நேரத்துக்கு பண்ண வீடு பக்கத்துல தானே இருக்கு, இந்நேரம் போயிருப்பாளுங்கிறாங்க கதிர். புவனேஸ்வரியும் இந்நேரம் ஊர்க்காரங்களை அழைச்சிக்கிட்டு அவங்க உடனே போயிருப்பாங்க.
அவங்க
எல்லாரும் போறதுக்கு முன்னாடி நம்மளும் ஏதாவது ஒரு வழியில சீக்கிரமா போயிடலாம்ப்பா, போய் தடுத்து நிறுத்தலாங்கிறாங்க கதிர். இல்ல இல்ல அது சரியா வராது, நம்ம போகாமலே இதை தடுத்து நிறுத்தணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு மாயா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தா தனா அவசர அவசரமா வெகு வேகமா பண்ண வீட்டுக்கு போயிருக்காங்க. போனதும் கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டுட்டு உள்ள போறாங்க. புவனேஸ்வரி பின்னாடியே ஊர்க்காரங்களையும் கூட்டிட்டு பண்ண வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்நேரம் நம்ம போட்ட திட்டப்படி கார்த்தியும் தனாவும் ஒரே ரூம்ல ஒன்னா இருப்பாங்க. இதை வந்து ஊர்க்காரங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ரகுராம் குடும்பம் இன்னைக்கு அசிங்கப்படுறது படுறதுதான் அப்படின்னு புவனேஸ்வரி அப்படியே குறுஞ்சிரிப்போடும் சந்தோஷத்தோடும் பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க உள்ள போய் பாருங்க, தனாவோட யோகியதை என்னங்கிறத நீங்க உள்ள போய் பாருங்கிறாங்க. என்னது இந்த அம்மா இவ்வளவு உறுதியா சொல்றாங்களே, ஒருவேளை ரகுராம் ஐயா பொண்ணு உள்ளதா இருக்குமா? அப்படி இருந்துட்டா ரகுராம் ஐயாவுக்கு வந்த அசிங்கமும் அவமானம் கேவலமும் இது எந்த காலத்துலயும் தீராது. ஊருக்கே நியாயம் சொல்ற ரகுராம் ஐயா தலை குனிஞ்சு நிக்கத்தான் போறாருன்னு போறாங்க. கோயில்ல விசேஷத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது, தனத்தை அழைச்சிக்கிட்டு வான்னு ஜானகி சொல்றாங்க.
பெரும்
அம்மா, இன்னும் டைம் இருக்குல்ல, தனா வந்துருவா இருங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே மாயா தந்திரமான முறையில கார்த்திக்கு ஃபோன் பண்ணி நான் தேவி பேசுறேன், இந்நேரத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க. கார்த்திகும் தனா கடந்துட்டு போறா, நம்மளுக்கு தேவி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணை வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. ஊர்க்காரங்க போய் பார்த்துட்டு அங்க யாருமே இல்லைன்னு ஏமாந்து வர போறாங்க. புவனேஸ்வரி மூக்கு உடையுது, உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையான்னு திட்டிட்டு போறாங்க.
ஏமா.
என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.